வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, நீ உயிருக்கு உயிராக நேசிக்கும் உன்னுடைய துணையை பற்றிய மிக முக்கிய செய்தியை நான் இப்பொழுது உன்னிடம் கூற வந்திருக்கின்றேன். இந்த பதிவை 20 நிமிடத்திற்குள் கேட்டுவிடு தங்கமே. உன்னுடைய மனம் ஓர் உறவை விரைவில் கொண்டு வந்து நான் சேர்ப்பேன் என்று கூறி இருந்தேன் அல்லவா? நான் சொன்னது போல் இப்பொழுது உன் துணையையே உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்க போகின்றேன் தங்கமே. உன்னுடைய மனம் தேடும் ஒரு நபரை, நீ விரும்பிய அந்த நபரை விரைவில் உன்னை தேடி நான் வர செய்வேன். என்னுடைய வாக்கு என்றுமே பொய் ஆனது அல்ல. அந்த நபரை நீ பார்த்ததும் உன் கண்களில் வரும் ஆனந்த கண்ணீரை பார்த்து அப்பா நான் மிகவும் சந்தோஷப்படுவேன் தங்கமே. உனக்கு எவ்வளவு கஷ்டம் வந்த போதிலும் நீ என்னை மறக்கவில்லை. தினமும் என்னையே நினைத்து கொண்டு இருக்கின்றாய். இவ்வளவு அன்பை என் மேல் வைத்திருக்கும் என்னுடைய குழந்தையை நான் எப்படி கைவிடுவேன்? உனக்கான சந்தோஷத்தை அப்பா நான் தருகின்றேன் தங்கமே. நீ துன்பத்தில் இருப்பதை பார்த்து என்னால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. அதனால் தான் நீ விரும்பிய நபரையே உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்க போகின்றேன். உனக்கான சந்தோஷத்தை அள்ளி அள்ளி கொடுக்க போகின்றேன். உன்னுடைய ஆனந்த கண்ணீரை பார்த்து நான் என்றைக்கும் மகிழ்ச்சி அடைவேன் தங்கமே. நீ ஆனந்தமாக இருந்தாலே எனக்கு போதும். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கான மகிழ்ச்சியான செய்தி வந்து கொண்டே இருக்கும். நீ என் மீது கொண்ட பக்தி அளவில்லாமல் இருக்கும்போது நான் மட்டும் எப்படி உன்னை கைவிடுவேன்? இனி உன் வாழ்க்கையில் நடக்கும் அற்புதத்தை நீ பார்ப்பாய். உன்னுடைய வாழ்வில் பிரகாசமான தீபத்தை நான் ஏற்றி வைப்பேன். அந்த தீபம் உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் மகிழ்ச்சியை தரும். தீபம் என்றால் எனக்கு மிகவும் பிடிக்கும். என்னுடைய அன்பு குழந்தைக்கு அதை நான் பரிசாக கொடுக்க போகின்றேன். உன்னுடைய மகிழ்ச்சியை காண மட்டுமே அப்பா நான் இங்கு தவம் இருக்கின்றேன். உன் துணையை உன்னிடம் சேர்த்து வைத்து உன்னை கண் கலங்காமல் அவர் பார்த்து கொள்ள போகின்றார். நீ கண் கலங்கினாலே அவருடைய மனம் வாடிவிடும். அதனால் என்னுடைய குழந்தை எப்போதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக மட்டுமே இதை உனக்காக நான் செய்கின்றேன் தங்கமே. நீ சந்தோஷமாக உன் துணையுடன் இருப்பாய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.